Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த நாலு விதமான பக்கோடாக்கு ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை பக்கோடா. வேர்க்கடலை பக்கோடா வந்து இந்த மாதிரி வேர்க்கடலை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெறுமனா கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்த வேர்க்கடலை வந்து நம்ம அப்படியே சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போது ஒரு டேஸ்ட் வரும் இல்லைங்களா? அந்த டேஸ்ட் வந்து நீங்கள் சால்ட்டில் வறுக்கும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சால்ட்டில் வறுத்த வேர்க்கடலை பிடிக்கும்னா மறக்காமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நார்மலாக இந்த வேர்க்கடலையை கடாயில் போட்டு நான் வறுக்கிறேன். அந்த சைடு இந்த பக்கம் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு மசாலா ஐட்டம்ஸ் வந்து பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, சாட் மசாலா, உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்துக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு சாட் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, பிடிக்காதுன்னா தனியாத்தூள், சீரகத்தூள் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா இந்த மாதிரி வறுந்த அப்புறமா இதில் கடலை மாவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன். அதுக்கப்புறம் இதில் ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மசாலா அதையும் இதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலரிக்கணும். கடலை மாவு போடும்போது அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கடலை மாவோட இந்த தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து மிதமான சூட்லேயே பொறுமையாக வந்து நம்ம கொஞ்ச நேரம் கலந்து விட்டோம்னா இது சூப்பராக ரெடி ஆகிடும். கொஞ்சம் கனமான பாத்திரத்தில் செய்யலாம், இல்லைனா நான்ஸ்டிக்கில் செய்யலாம். நமக்கு ஸ்டீல் பாத்திரம்னா கொஞ்சம் வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கனமான பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கலந்து ரொம்ப மிதமான சூட்லேயே ஒரு பத்து நிமிஷம் போல் இந்த மாதிரி வறுத்தோம்னா வேர்க்கடலை பக்கோடா வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நிறைய வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போல்லாம் இந்த மாதிரி பக்கோடா கடையில் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சோண்டு தான் இருக்கும். நம்ம அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக சோயா பக்கோடா. சோயா பக்கோடாக்கு அடுப்பு மேலே உப்பு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா சூடு பண்ணிக்கணும். நல்லா சூடான அப்புறம் சோயா வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அதை அப்படியே வந்து டேரெக்டாக இதில் போட்டுருணும். இதை எப்போவுமே நாம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு சுடு தண்ணியில் வேக வச்சு இந்த மாதிரி செய்வோம். ஆனால் இந்த பக்கோடா எண்ணெய் இல்லாமல் செய்கிறதுனால நம்ம வெறும்னா இந்த மாதிரி நல்லா வறுக்கணும். உப்பில் உப்பில் போட்டு வறுக்கும் போது இது நான் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து வெந்துடும். அந்த கிறிஸ்பினஸ் வந்து வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா இதை வெளியே எடுத்துக்கலாம். பொதுவாகவே இந்த மாதிரி சோயா பக்கோடா நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் எண்ணெய்க்கு பயந்துட்டு நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் எலுமிச்சைப்பழ சாறு, இந்த மாதிரி எலுமிச்சைப்பழ சாறு வந்து நம்ம சேர்த்துட்டு அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு. உப்பு வந்து நம்ம உப்பில் வறுத்துருக்கிறதுனால நான் வந்து உப்பு சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உப்போட டேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பிடிக்கும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் உப்பு இல்லாமல் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம உப்புலேயே இதை வறுத்துருக்கிறதுனால அந்த ஃபுல்லாக வந்து அந்த உப்பு டேஸ்ட் நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி அந்த எலுமிச்சை பழ சாறு ப்ளஸ் வந்து நமக்கு அந்த மிளகாய்த்தூள் சாட் மசாலா சேர்த்து இந்த மாதிரி கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் சேர்த்து கலந்துட்டோம்னா செம்ம சூப்பராக நமக்கு சோயா பக்கோடா ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொல்லுங்கள். இதுக்கு வந்து நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்க்காம வெறும் மிளகாய்த்தூள் கரம் மசாலா மட்டும் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்துக்கணும். உப்பு வந்து ஆல்ரெடி இருக்குது, அதில் மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம வெங்காய சிப்ஸ் வந்து நிறைய கடைகளில் சின்ன சின்ன பேக்கெட்ஸில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு வேளை உங்களுக்கு அது கிடைக்கலன்னா நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு கப் பாத்திரத்தில் சாதம், அதில் நம்ம ஏற்கனவே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க உருளை வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கணும். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நல்லா வந்து நைஸாக இருக்கணும், அதோட திக்காக இருக்கணும், தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்ச அப்புறமா இதை ஒரு கவரில் வந்து ஊற்றிக்கணும். ஒரு எண்ணெய் கவர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கவர் இருந்ததுன்னா அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நாம் இதை சின்னதாக வந்து இந்த எண்ணெய் கவரில் ஒரு ஓட்டையை வந்து அடியில் போட்டுட்டு இதை சின்ன சின்ன ரவுண்டாக நம்ம வந்து பிழிஞ்சு காய வச்சு எடுத்தோம்னா அதுதான் வெங்காய சிப்ஸுங்க. இதில் உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் சீரகம், மிளகாய்த்தூள் இந்த மாதிரி சேர்க்கலாம். நான் வந்து நம்ம கடையிலேருந்து வாங்குகிற எப்படி இருக்குமோ அதே போல் நம்ம வந்து செய்யணுன்னா இந்த மாதிரி வெங்காயம் ப்ளஸ் சாதம் மட்டும் அரைச்சி அப்படியே வந்து இதை இந்த மாதிரி எண்ணெய் க கவரில் போட்டு இது சின்னதாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ரவுண்டாக வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை தட்டில் எண்ணெய் தடவியோ ஏதாவது ஒன்று ஒட்டாமல் இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு நம்ம எப்படி வத்தல்லாம் செய்வோமோ அந்த மாதிரி இப்படி குட்டி சைஸில் கட் பண்ணணும். அதுக்கப்புறமா இதை வந்து சின்ன சின்ன ரவுண்டாக போட்டு நம்ம காய வச்சுக்கணும். இது உங்களுக்கு செய்ய டைம் இல்லைன்னா கடையில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த சிப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக எல்லா கடையிலுமே கிடைக்கும். பத்து ரூபா பேக்கெட்லேயே விற்கிறாங்க, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது ஆனியன் சிப்ஸ்னு சொல்லி. இது வ வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது பத்து ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சோண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் இந்த மாதிரி செஞ்சோம்னா சாதம் மீதியான டைமில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு நல்லா வந்து வெயிலில் நம்ம வத்தல் காய வைக்கிற மாதிரி காய வச்சு எடுத்தோம்னா இந்த சிப்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ நான் ஏற்கனவே இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருக்க சிப்ஸு ப்ளஸ் கடையில் வாங்கின சிப்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருந்தேன். அதை டேஸ்ட் பண்ணி பார்த்த அப்புறமா எப்படி இருக்குன்னு அதுக்கப்புறம் நானாக வந்து இதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இது மாதிரி செஞ்சேன். இந்த சிப்ஸு அந்த சிப்ஸ்லாம் சேர்த்துட்டு நான் வந்து வீட்டில் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். சாதம் மீதியாகும்போது இந்த மாதிரி செய்வேன். ஒரு சில டைமில் நிறைய வீடியோஸ் பண்ணியிருப்போம், சாதம் மீதியானா என்ன மாதிரி செய்கிறதுன்னு அந்த மாதிரியும் செய்வேன். இப்போ இந்த மாதிரி சிப்ஸு காஞ்ச அப்புறமா எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கணும். அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு கடாயில் எண்ணெய் சாரி எண்ணெய் இல்லை உப்பு சால்ட்டு வந்து நம்ம எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க. பட்டாணி, பொரி, வேர்க்கடலை, உப்பு, உப்புக்கடலை இந்த மாதிரி நிறைய விதமான ஐட்டம்ஸை நம்ம இந்த மாதிரி வறுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் சால்ட்டை நல்லா சூடு பண்ணி அதில் இந்த சிப்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடணும். சிப்ஸு சேர்த்து இப்படி நல்லா கலக்கணும். நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிவிட்டு நல்லா சூடான அப்புறமா வந்து உப்பு நம்ம அதில் வந்து இந்த சிப்ஸுக்கெல்லாம் சேர்த்தோம்னா இப்படி நல்லா வறுக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இந்த சிப்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது எப்படி வருமோ அதே மாதிரி இந்த சிப்ஸ் வந்துடும்.
அதுக்கப்புறமா இதை வெளியே எடுத்துடலாம். இதே போல் எல்லா சிப்ஸும் வறுத்து நீங்கள் சாப்பிடலாம். எண்ணெயில் போட்டு பொரிக்கிறத விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏன் நான் உப்பு போடாமல் செஞ்சேன்னா, உப்பில் வறுக்கிறதுனால அந்த டேஸ்ட்டு நமக்கு உப்பு டேஸ்ட்டு லைட்டாக வந்துடும். அதனால் உப்பு சேர்க்காம வெறும் வெங்காயமும் சாதமும் அரைச்சிருந்தேன். மற்றபடி உங்களுக்கு உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் ஓகேன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ப்ளஸ் வந்து இதில் வறுக்கும் போது நமக்கு அந்த உப்போட டேஸ்ட் லைட்டாக இருக்கும். அதனால அந்த மெயின்டைன் பண்ணுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் அந்த சால்ட் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வறுத்த அப்புறமா சிப்ஸ் வந்து அப்படியே நம்ம எப்படி வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றோமோ அதே போல் இருக்கும். எண்ணெய் இல்லாமல் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வறுத்த அப்புறமா நீங்கள் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தடவை சிப்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா டப்பாவில் போட்டு காற்று போகாமல் மூடி வச்சுக்கோங்க. ஈரமாகிடுச்சுன்னா நமக்கு சில்லுன்னு ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, வறுக்கும் போது நம்ம எப்படி அப்பளமாக போட்டி அப்பளம்லாம் பொரிக்கும் போது இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் வந்துடும். அதனால் நல்லா வந்து கொஞ்சம் காஞ்ச இடமா வைங்க. அப்படி ஈரமாக இருக்குது, சில்லுன்னு இருக்குது, குளிர்காலம் மழைக்காலமாக இருக்குன்னா லைட்டாக வெயிலில் வச்சுட்டு வறுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்து கொஞ்சம் வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் வறுத்திங்கன்னா இது சூப்பராக வரும். இந்த சிப்ஸுக்காக மட்டும் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா சிப்ஸுக்குமே தான் சொல்கிறேன். எல்லா சிப்ஸு, அப்பளம் இந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களுக்கும் தான் சொல்கிறேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாலாவது ஸ்நாக்ஸு இதுதான் கார்ன்ஃப்ளெக்ஸ். கடையில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருள்னு சொல்லலாம். இப்போல்லாம் நிறைய எல்லா கடையிலுமே கிடைக்கிது, சின்ன சின்ன ஸ்டோர்லலாம் கூட. ஆனால் இந்த பேக்கெட்டில் வந்து அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரே ஒரு கை தான் வரும். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு சூப்போ இல்லை பானிபூரி, மசாலா பூரி ஏதாவது ஒன்று செய்கிறோன்னா அதில் சேர்க்கும் போது நமக்கு ஒரு அஞ்சு ரூபாய்க்குலாம் வாங்கினா பத்தாது, இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்கினோம்னாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். இதுவே இந்த மாதிரி பேக்கெட் வந்து வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைன்ற போது எண்ணெயே இல்லாமல் நம்ம இதை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி பேக்கெட் வாங்கிட்டு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. மீதியை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. இப்போ பண்ண அதே மெத்தடில் உப்பு வந்து அடுப்பு மேலே கடாயில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நல்லா கனமான கடாய் இருந்தால் பயன்படுத்துங்க. ஒரு வேளை இல்லை அப்படின்னா நான்ஸ்டிக் கடாய் ஏதாவது வந்து ரொம்ப பழசாக இருக்கும் இல்லைங்களா, அடியில் வந்து நான்ஸ்டிக்லாம் சுத்தமாக போயிருக்கும், வந்து ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும் ஏதாவது சமையல் பண்ணும்போது, அந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் இந்த இதை வந்து ஒரு ரீயூஸாக பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு வறுக்கும் போது என்ன ஆகும்னா அந்த அடி வந்து கனமாக இருக்கிறதுனால நமக்கு நிறைய புகை வராது. இல்லைன்னா இதுவே மெலிசான கடாயாக இருந்தால் ரொம்ப சூடானா எப்படி நமக்கு புகை வந்துடும் வீட்டுக்குள்ளே, அந்த மாதிரி தெரியும், ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ சால்ட்டை சேர்த்து நல்லா சூடான அப்புறமா இந்த கார்ன்ஃப்ளெக்ஸை போட்டு அப்படியே அப்படியே கலக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதை மோஸ்ட்லி நம்ம சேனலில் கிட்டத்தட்ட இருபது முப்பது வீடியோஸ் நம்ம பண்ணியிருப்போம். எல்லாமே விதவிதமாக இருக்கும். உப்பு கடலை, பட்டாணி, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸு அவல் வச்சு செய்கிறது, அதுக்கப்புறமா பொரி செய்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கும் போதே நான் இதெல்லாம் அப்லோட் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் ஒடிஷா வந்தப்போ எனக்கு பார்க்கும்போது ரொம்ப புதுசாக இருந்தது. ஏன்னா பொரி, உப்பு கடலை, பட்டாணி இதெல்லாம் வீட்டிலேயே செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் சேனல் ஆரம்பித்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பொரி, உப்பு கடலை இதெல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணது. அந்த டைமில் வந்து கொஞ்சம் நல்லா ஓடிட்டும் இருந்தது.
அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருந்ததுனால தான் அப்லோட் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் Tamil culture plus Odia culture different, full and full different. அதனால் சரி நம்ம அந்த ரெசிபி இப்படியும் இந்த ரெசிபி அப்படியே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தோம். அந்த மாதிரி போட்ட ரெசிபிஸ் தான் அதெல்லாம். ரொம்ப ஓல்டு வீடியோஸில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணும்போது இந்த உப்பை வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த தடவை பண்ணும்போது நீங்கள் மறுபடியும் இதை அப்படியே வந்து பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.